இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே தென்னாவட்டாகி போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் எனக்கு செலவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடு, இல்லைன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸு, மீடியா, கோர்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் உங்கள் குடும்பத்தோட மானத்தையும் கப்பலை ஏற்றிடுவேன், உன் பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து இது பண்ணிடுவேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனால் கார்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெக்ஸ் ஆகி போய் கிடந்தப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு எல்லாத்தையுமே தெளிவாக புரிய வச்சு நம்ம கார்த்திக்கை ஒரு நல்ல மனுஷனா வந்து பார்த்தீங்கன்னா மாற்றினாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ இந்த அஞ்சலி வந்து என்ன நினைச்சிட்டு இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கு தன்னை விட்டா வேற கதியே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா அடுத்ததா நம்ம கார்த்திக்கு கல்யாண ஏற்பாடுகள் பண்ணது மட்டும் இல்லாம இப்போ ஒரு பொண்ணை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததா கல்யாணத்தை முடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்டு இந்த அஞ்சலி பயங்கர ஷாக் ஆக போறா. அதாவது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோத்தையும் பண்ணிட்டு மறுபடியும் வந்து நம்ம கார்த்திக் கிட்ட மன்னிப்பு கேட்டா நம்ம கார்த்திக்கை மட்டும் இல்ல மற்ற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மன்னிக்கவே மாட்டாங்க. அதுதான் இதுல இருக்கிற மிகப்பெரிய உண்மைன்னே சொல்லலாம். அதாவது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா, அதாவது கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலையை செய்யறது கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உதவாத வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கா. இப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியோட அம்மா லட்சுமியை மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணி அந்த காஃபியை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு நம்ம லட்சுமியோட முகத்துல வந்து ஊத்துனதுக்கு அப்புறமா பயங்கர கோவப்பட்ட நம்ம மாசிலாமணி இருந்துட்டு இந்த அஞ்சலி இனிமே இந்த வீட்லயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அஞ்சலியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாங்க. இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு அடுத்தது எங்க போறது, என்ன பண்றது, ஏது பண்றது, அடுத்த சாப்பாடு கூட வந்து இப்போ வழி இல்லாம இப்போ திரு திரு திருன்னு முழிக்க போறா. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு கார்த்திக்கு எல்லாத்தையுமே தெளிவாக புடிச்சிட்டு புரிய வச்சிட்டாங்க. நம்ம இலக்கியாவும் வந்து இப்போ என்ன தெளிவாக புரிய புரிய வச்சிட்டாங்க. இதில் வந்து இப்போ என்ன எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே இந்த அஞ்சலிக்கு வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக்கு அடுத்ததான் கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்ற விஷயத்த கேட்டு பயங்கரமா வந்து இப்போ என்ன அதிர்ச்சி ஆயிட்டு இருக்கா. அதாவது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சொத்து எல்லாமே வந்து வேற ஒருத்திக்கு போக போகுது அப்படின்ற ஒரு இது. அதாவது ஏற்கனவே வந்து இப்போ என்ன நம்ம கௌதமோ இலக்கியா வந்துட்டு இந்த அஞ்சலி கார்த்திக்கோட கல்யாணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதையும் தாண்டி அஞ்சலி இருந்துட்டு நம்ம கார்த்திகை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்தது எல்லாமே ஓகே தான். பட் இருந்தாலும் வந்து இப்போ என்ன இந்த சொத்துல பாதி சொத்து கௌதம்க்கும் பாதி சொத்து நமக்கு கிடைக்க போதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிருந்தா அப்படின்னா அவ வந்து போயினா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம். பட் இப்போ வந்து போயினா அவ யோசிச்சு எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா அவ வசமா சிக்கிக்கிட்டா இதுக்கு மேல வந்து போயினா அவளால தப்பிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்பட ஆரம்பிச்சிருது. ஒரு பக்கம் வந்து போயினா நம்ம கார்த்திக் இருந்துட்டு புதுசா, அதாவது நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க பார்த்த பொண்ணை வந்து போயினா பார்த்து பயங்கரமா வந்து எக்ஸைட் ஆகுறாரு. அதாவது இங்க வந்து போயினா அவங்க தான் வந்து உண்மையிலேயே இவங்க பார்த்துருக்க பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்கு தெரியாது. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து இப்போ கார்த்திக் வந்துட்டு இப்போ நம்ம அந்த புதுசா வந்திருக்க பொண்ண, அதாவது இவங்க பார்த்து வச்சிருக்க பொண்ண அவரே வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ண போறாரு. அது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கம் நல்ல ஒரு விஷயம் தான். ஏன்னா இவங்களா பார்த்து அரேஞ்ச் மேரேஜ் மாரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு என்னடா இது அப்படின்ற மாரி இருந்துட்டு இருப்பாரு. ஆனா இப்போ அவரே பார்த்து அவரே லவ் பண்ணி அடுத்த ஒரு கல்யாணத்த பண்ணிக்க போறாரு அப்படின்னா, அது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸைட்மென்ட்டான விஷயம் தான். ஆனா அஞ்சலிக்கு இது எல்லாமே தெரிஞ்சு பயங்கர ஷாக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.